சேகுவேரா இருந்த வீடு பற்றி செழியன் அவர்கள் வானத்தை பிளந்த கதை உட்பட கவிதை, நாடகம் என பல நூல்களை எழுதியவர். இவர் இப்பொழுது சேகுவேரா இருந்த வீடு யோ.கர்ணனின் நூல் பற்றின தனது பார்வையை முன்வைப்பார்.
எல்லா நண்பர்களுக்கும் ச சக எழுத்தாளர்கள் மற்றும் சக பேச்சாளிகள், தலைவர் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். சேகுவேரா இருந்த வீடு சிறுகதைகள் யோ.கர்ணன் எழுதியுள்ளார். இயற்பெயர் ஜோகநாதன் முரளி. இந்த சிறுகதை தொகுதியில் நூற்றி இருபத்தி ஆறு பக்கங்கள் உள்ளன. பதிமூன்று சிறுகதைகள் இருக்கின்றன. நேற்றைக்கு பின்னேரம்தான் எனக்கு இந்த புத்தகம் கை கிடைத்தது என்றபடியால் புத்தகத்தை வாசிக்க இந்த டயலாக்கை பல மேடைகளில் கேட்டு கேட்டு எனக்கும் உங்களைப் போல் அலுப்புத்தான் ஏற்பட்டுள்ளது. எனக்கு இந்த புத்தகம் ஒரு மாதத்துக்கு மேலே கிடைத்து விட்டது. எனவே நண்பர்களே, நீங்கள் பயப்படுவது போல் ஒன்றுமல்ல, நாங்கள் இந்த புத்தகத்தை வைத்து நீண்ட நேரம் உரையாட உரையாட முடியும். இயற்கைக்கு மட்டுமே சில முக்கியமான சக்தி உள்ளது. உயிரினங்களை உருவாக்கும் சக்தி அதில் ஒன்று. அதுபோலத்தான் தலைவர்களை உருவாக்குவதும் படைப்பாளிகளை உருவாக்குவதும் இயற்கைக்கே உள்ளது என்றுதான் நான் நம்புகிறேன். நாங்கள் செய்யக்கூடிய காரியம் என்னவென்றால், தெருக்களிலும் மணலிலும் மண்ணிலும் காடுகளிலும் மலைகளிலும் எறியப்பட்டு கிடக்கின்ற இவர்களை அடையாளம் கண்டு செதுக்கி அவர்கள் யார் என்பதை அவர்களுக்கு புரிய வைத்து மக்கள் முன்னால் நிறுத்த வேண்டும். இதை எல்லாரினாலும் செய்ய முடியாது. காழ்ப்புணர்வற்ற நேர்மையான மக்கள் அறம் சார்ந்தவர்களால் மட்டுமே இந்த வேலையை செய்ய முடியும். இந்த வகையில் வடலி பதிப்பகமும் தனது பாரிய பங்கை செலுத்தி வருவதையிட்டு மிக்க மகிழ்ச்சி. அவர்களுடைய முடிவற்ற பயணமாக அவர்கள் பயணம் செல்லக்கூடிய வலிமையை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று நான் முதல் வாழ்த்துகின்றேன். ஒரு படைப்பில் படைப்பாளியின் சார்பு நிலைகள் தெளிவாக இருக்க வேண்டும் என்று நான் நினைக்கின்றேன். அதில் படைப்பாளிகளுக்கு அறம் சார்ந்த கடமைப்பாடுகள் இருக்க வேண்டும். இன்னொரு விடயத்தையும் சொல்லி போகலாம். படைப்பிலக்கியத்தில் உள்ள ஒரு படைப்பாளியின் சார்பு நிலையை கை கைதேர்ந்த வாசகனால் நிச்சயமாக உணர முடியும். சேகுவேரா இருந்த வீடு ஒரு அழகிய பேர், ஒரு புதிய நல்ல கலைஞன் உருவாகியுள்ளார் என்று தோன்றுகிறது. அதிகம் புழுகினால் அவரை முளையிலேயே கரி கரி கருக்கச் செய்வதாகவே முடியும். வாசிக்கும் போது சில இடங்களில் மனம் விட்டு சிரிப்பு, சில இடங்களில் கண்ணீர், சில இடங்களில் கோபம், இப்படி எல்லா உணர்ச்சிகளையும் அள்ளி வந்து கொட்டுகிறது இந்த தொகுப்பு.
இதில் பதிமூன்று சிறுகதைகள் இருக்கின்றது. எல்லாருக்கும் எல்லா கதைகளும் பிடித்திருந்தாலும் சில கதைகள் சிலருக்கு கொஞ்சம் கூட பிடிக்கலாம். அது அவர்களின் சொந்த அனுபவங்களை சற்று அதிகமாக இறுக்கமாக தொடுபவனாய் தொடுபவனாய் இருக்கலாம். எல்லாம் உண்மை கதைகள் என்றுதான் தோன்றுகிறது. வருகின்ற பாத்திரங்களில் பலர் பல முக்கியமான உண்மையான நபர்கள் வருகிறார்கள். எங்களுடைய K P Padmanathan, Boyabatha, Rajapaksa, master என்று மாஸ்டர் என்று பல பாத்திரங்கள். அதோடு பிரபாகரன் கூட வந்து போகிறார். இந்த கதைகளை எழுத்தாளர் கொஞ்ச நாளைக்கு கிடப்பில் போட்டு வைத்து மெல்ல மெல்லமாக செதுக்கியிருந்தால் இன்னும் அற்புதமாக இருந்திருக்கும். கதைகளில் இருக்கின்ற ஆழமான உண்மை எழுந்து எமது முகத்தில் வந்து அறைகின்றது. ஆனால் அந்த அளவுக்கு இலக்கிய தரம் மனதை தொடுகிறதா என்றது எனக்கு ஒரு கேள்வியாக இருக்கிறது. இந்த இடத்தில் இன்னொரு குறிப்பை நான் சொல்லலாம் என்று நினைக்கின்றேன். இலக்கியத்துக்கான அளவுகோல் என்றது ஒன்று கிடையாது. ஒரு மனிதனுடைய நிறை இல்லை ஒரு பொருளுடைய நிறை என்றால் உலகம் முழுவதும் அது ஒரே நிறை தான். ஒரு கிலோ என்று சொன்னால் அது கனடாவிலையும் ஒரு கிலோ தான், இலங்கையிலும் ஒரு கிலோ. ஆனால் இலக்கியத்துக்கு ஒரு அளவுகோல் கிடையாது என்றபடியால் புத்தகத்தை வாசிக்கிறவர் என்ன நினைக்கின்றாரோ அதுதான் அவருடைய அளவுகோல். ஆகவே என்னுடைய அளவுகோலை உங்களுடைய அளவுகோலாக நீங்கள் எடுத்துக்கொள்ள தேவையில்லை. இந்த பேச்சின் முடிவுரையாக எனக்கு பல முறைகள் இக்கதைகள் வாசித்தும் இதனுடைய சார்பு நிலை அறம் என்ன என்ற கேள்வி எழுந்தது. சரி, நிலாந்தன் என்ன சொல்கிறார் என்று பின் அட்டையை எடுத்து வாசித்தேன். கர்ணன் நாலாங்கட்ட ஈழப்போரின் யுத்த சாட்சிகளில் ஒருவர். நாலாங்கட்ட ஈழப்போர் உயிருள்ள வெளிச்சாட்சிகளின்றி நடத்தி முடிக்கப்பட்டது. சக்திமிக்க அரசுகளின் சட்டலைட் கேமராக்களை தவிர வேறெந்த சாட்சியங்களும் அங்கிருக்கவில்லை. மற்றவையெல்லாம் யுத்த களத்தில் நின்ற உட்சாட்சிகளே. இதில் ஒரு தரப்பு வெற்றி களிப்பினால் தன்னிலை மறந்து தனது செயல்களை தானே தனது கைபேசி கேமராக்கள் பதித்து வைத்திருக்கிறது. மற்ற தரப்பு தியாகிகளும் கைதிகளும் அகதிகளும் ஆகியது. இவர்கள் மத்தியிலிருந்தே கர்ணன் உருவாகினார். பெரும் போக்காக உள்ள யுத்தத்தின் சாட்சியத்திலிருந்தும் அவர் துலக்கமாக விலகிச் செல்கிறார். அந்த இடத்துல எனக்கு ஒரு சின்ன மனதில் ஒரு சின்ன முள்ளு தச்சமாக இருந்தது. திருப்பி அந்த வசனத்தை வாசிக்கிறேன். பெரும் போக்காக உள்ள யுத்த சாட்சியத்திலிருந்தும் அவர் துலக்கமாக விலகிச் செல்கிறார். ஆனால் ஒரு முழுமையான யுத்த சாட்சியம் என்று வரும்போது அதன் தவிர்க்கப்பட இயலாத ஒரு கூறாக அவர் காணப்படுகிறார். இவரையும் இவரை போன்றவர்களையும் இணைத்து உருவாக்கப்படும் ஒரு முழுமையான யுத்த சாட்சியமே விஞ்ஞான பூர்வ பூர்வமானதாக இருக்கும். அனைத்துலக கவர்ச்சி மிக்கதாகவும் அமையும். அதுதான் தமிழ் தேசியத்தின் ஜனநாயக மற்றும் தார்மீக அடித்தளங்களை பலப்படுத்தும். தமிழர்களின் மீட்சிக்கு தேவையான அனைத்துலக அங்கீகாரத்தையும் துரிதப்படுத்தும். இதொட்டி ஒரு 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 நிமிடத்துக்கு இதில் உள்ள முக்கியமான சில இதுகளை, கதையில் உள்ள சில இதுகளை வாசித்து முடிக்கிறேன். நான் பேசாமல் இருந்தேன். இந்த கதைக்கு பேர் வந்து திரும்பி வந்தவன், இயக்கத்துக்கு போய் திரும்பி வந்தவன். பிரபாகரன் இல்லை என்றுதானே இவ்வளவே ஆடுறாள் அவன். இப்போ பாத்திரம் சொல்லுது. எனக்கென்றால் தலை உரைக்கத் தொடங்கியது. நான் என்னத்துக்கோ இவன்கிட்ட வந்து நிற்க இந்த குறுக்கால போவான், பொலிட்டிக்ஸ் கலைக்கிறான். சரி, அவன் ரூட்டிலேயே ஓடி ஓடி வெட்டுவோம் என்று ஓம் போட்டேன். இவ்வளவே யோசிக்கணும் பிரபாகரன் இல்லை என்று. நீ என்ன நினைக்கிறாய், இருக்கிறாரா இல்லையா? நான் சிரிச்சேன். ஓமென்றும் இல்லாமல் இல்லையென்றும் இல்லாமல் தெரியாதென்றும் இல்லாமல் மூன்றுக்கும் நடுவால் போகக்கூடிய மாதிரி அந்த சிரிப்பு இருந்தது. சுடலைக்கு அது திருப்தி. தமிழ் நளினங்களுடனும் தமிழ் பவ்யங்களுடனும் தமிழ் வெக்கத்துடன் வரப்போகின்றவள் எப்படி இருப்பாள் என்று கற்பனை பண்ணிக்கொண்டு கட்டிலில் இருந்தேன். நான் இடையில கட் பண்ணி வாசிப்பேன். நான் அவள் என்ற கையை பிடிச்சேன். கையை எடுத்துட்டாள். மெல்ல அவள் என்ற கன்னங்களில் உரசி வழி கேட்டேன், பேர் என்ன என்று. அவள் ஒன்றும் கதைக்கிறாள் இல்லை. வாயை திறந்தால் தலை வெடித்து செத்து விடுவாள் போல கீழ்ச்சொண்டை பல்லால் இறுக்கிக் கொண்டு குனிஞ்சிருக்கின்றாள். நாடியை பிடித்து முகத்தை எனது பக்கம் திருப்பினேன். வலு மூர்க்கமாக தலையை உதறி விடுத்து மறுபக்கம் திரும்பி விட்டாள். எனக்கு அவளின் வெக்கமும் மகிழ்ச்சியும் நளினமும் பிடித்திருந்தது. என்ன இருந்தாலும் இப்போ அச்சம் மடம் நாணம் பயிர்ப்பட பார்க்கிறதென்றால் அது எங்கட கண்ட்ரோல் ஏரியாவில் இருந்த பெட்டைகளாகத்தான் இருக்கும் என்று நினைச்சு கொண்டு ஆளை அமர்த்தி படுக்க வைத்தேன். தமிழ் நளினத்தை தமிழ் மூர்க்கத்துடன் கொஞ்சினேன். அவள் திணறிக்கொண்டு எழுந்தாள். அவளுக்கு இவ்வளவு பலம் இருக்கும் என்று நான் நினைக்கவில்லை. எழும்பின வேகத்தில் கட்டிலிருந்து குதித்து இறங்கிவிட்டாள். அவள் முகத்தில் கலவரம் இருந்தது. இந்த விஷயங்களில் புது பொம்பளைகளுக்கும் கலவரம் பதற்றம் இருக்கிறது இயல்புதானே என நான் யோசித்த கணத்தில் அவள் முதன் முதலாக வாயை திறந்தாள். ப்ளீஸ் அசோக் அண்ணா, என்னை விட்டுடுங்க. எனக்கு தூக்கி வாரி போட்டது. இவளுக்கு என்ன, இவளுக்கு எப்படி என்னுடைய இயக்க பேர் தெரிந்தது? இப்போ நான் அந்த பேரை பாவிக்கிறதே இல்லையே. இது என்னடா புதுச்சோலி என்று நினைத்தபடி கேட்டேன். என்னை தெரியுமா உனக்கு? ஓம். ஓ, கிளிநொச்சி டவுனுக்குள்ள கண்டிருப்பீர் என்ன? இல்லை. அப்ப அவள் கண்களில் இருந்த கலவரம் அப்போதுதான் கண்டேன். இரண்டு அடி பின்னால் போய் சுவரோடு சாய்ந்து நின்றாள். கதவை பார்த்தாள். பூட்டியிருந்தது. திறந்திருந்தால் வெளியே ஓடியிருப்பாள் மாதிரி இருந்தது. அவளுக்கு மூச்சு வாங்கியது. பிறகு மெல்லச் சொன்னாள், இந்த வேலையை செய்ததுக்காண்டித்தானே எங்கட அம்மாவை நீங்கள் சுட்டனீங்க. இப்படி நான் மிச்சத்தை வாசிக்கல. இப்படி ஆயிரக்கணக்கான சம்பவம் இருக்குது. நன்றி.